புதுச்சேரியில் கைத்தறி நெசவாளர்களுக்கு தடையின்றி பாவு நூல் வழங்குவது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU தொழிற்சங்கம் சார்பில் ராட்டை சுற்றி கஞ்சி காய்ச்சும் போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கைத்தறி நெசவாளர்களின் கூலியை குறைந்தபட்சம் முன்னூற்று ஐம்பது ரூபாயாக நிர்ணயம் செய்ய வலியுறுத்தி நெசவாளர்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்த நிலையில் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து CITU தொழிற்சங்கம் சார்பில் புதுச்சேரி கூட்டுறவுத்துறை பதிவாளர் அலுவலகம் முன்பு கைத்தறி தொழிலாளர்கள் ராட்டை சுற்றி கஞ்சி காய்ச்சியும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கைத்தறி நெசவாளர்களுக்கு பாவு நூல் வழங்க வேண்டும் என்றும் ஆண்டு முழுவதும் நெசவாளர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து கோஷங்கள் எழுப்பினர். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட நெசவாளர்கள் கலந்து கொண்டனர்.
கைத்தறி தொழிலாளர்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்க நூல் எடுக்க வேண்டும். வரக்கூடிய தீபாவளியை ஒட்டி கைத்தறி தொழிலாளர்களுக்கு இன்சென்டிவ் பதினாறு பதினைந்து லட்ச பதினைஞ்சாயிரம் வழங்க வேண்டும். மழைக்கால நிவாரணமாக மூவாயிரம் வழங்க வேண்டும். இப்பொழுது பான்டெக்ஸின் மூலமாக துறக்கப்பட இருக்கிற கண்காட்சியை உடனடியாக திறக்கப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வைத்து முதல் கட்டமாக கஞ்சி காசுகிற போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இந்த அரசு இதிலே தலையிட்டு உடனடியாக நெசவாளர்களை பாதுகாப்பதற்கு கூலி, வேலை உள்பட அத்துணை கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக இந்த இயக்கத்தை நாங்கள் நடத்துகிறோம்.